அருள்மிகு மகுடேஸ்வரர் திருக்கோயில் கொடுமுடி. இக்கோவில் ஈரோட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காவிரி ஆற்றின் மேற்கரையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது இத்தலம். தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 213வது சிவத்தலமாகும். முற்பிறவியில் செய்த பாவங்களையும் இப்பிறவியில் செய்த பாவங்களையும் போக்கும் என்ற பெருமையை பெற்றிருக்கிறது இத்தலம். இந்த ஆலயத்தில் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஒரே இடத்தில் வீற்றிருக்கின்றனர். திருவண்ணாமலையில் சிவனே மலையாக இருக்கிறார் என்று சொல்லப்படுவது போலவே இங்கு மலையின் முடியாக சிவன் இருக்கிறார் என்று கருதப்படுவதால் இது கொடுமுடி என்று பெயர் பெற்றதாம். இத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் ராகுகேது தோஷம், களத்திர தோஷம், ஸ்திரீ தோஷம், காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் என்று பல தோஷங்களும் தடைகளும் நீங்கும் என்பது ஐதீகம். ஓம் நம சிவாய.